வணக்கங்க, நான் மகாலிங்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு 4 ஏக்கரை தோப்புங்க. பாருங்க, இதுதானுங்க. நல்ல ஒரு 4-5 வயசு மரம்ங்க. பாருங்க, கீழால் நல்லா காப்பு ஓடுங்க. பாருங்கள், எல்லா மரமும் ஒரே மர காப்புங்க. இது ஒரு 4 ஏக்கராங்க. இதுதானுங்க, நல்ல ஒரு தனி சோர்ஸோடுங்க. அதே போல் இது ரோட்டு மேலேயும் அமைஞ்சிருக்குங்க, ஒரு கட் ரோட்டு மேலேங்க. ரோட்டை காட்டுறேன் பாருங்க. இதுக்கு சுற்றியுமே பென்சிங், நல்லா டைமண்ட் வலை போட்ட ஒரு பென்சிங் போட்டிருக்காங்க. உங்கள் ரோடு காட்டுறேன் பாருங்கள். நல்ல இது ஒரு கட் ரோடுங்க, நல்ல போக்குவரத்து உள்ள ஒரு ரோடுங்க. சுற்றிலுமே பூராமே தோப்பு தானுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. அதே போல் பாருங்கள், ரோடு பாருங்கள், இந்த கட் ரோடுங்க. கூட்டு கிணத்தை காட்டுறேன் பாருங்கள். கிணத்துலேயும் நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள கிணறு தானுங்க. அது போக அடிஷ்னலாக ஒரு போர் இருக்குதுங்க. அதே போல் இது திருமூர்த்தி மலையோட டேமோட உபரி நீர் வார ஆறு பக்கத்தில் இருக்குதுங்க பாருங்கள். அந்த செக் டேம் தானுங்க. அதுலேருந்து அதில் தண்ணி வந்ததுன்னா இந்த கிணத்துக்குமே உள்ளே வாரக்கான பைப் இருக்குது பாருங்கள். இது வெளியே வருங்க பாருங்கள், தண்ணி பாருங்கள் கிணத்துல நல்லா ஃபினிஷிங்கோடு இருக்குங்க. இது எனக்கு என்னோடய பட்ஜெட்டுக்கு 4 ஏக்கரா வேண்டாம், ஒரு 2 ஏக்கரா வேணும் அப்படின்னாலும் நம்ம முன்னாடியே ரோடு பேஸ்லேயே 2 ஏக்கரா வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. இது ரேட்டுன்னு பார்த்தா ஒரு ஏக்கரை 47 லட்ச ரூபா கேட்குறாங்க. பிடிச்சிருந்துன்னா நம்ம பூமி இந்த சைட்டு பிடிச்சிருந்தோன்னா நம்ம குறைச்சி பேசலாமுங்க. அதே போல் இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குனாங்க, செஞ்சேரி மலை ஏரியா, செஞ்சேரி மலை மெயின் ரோட்லேருந்து வந்தாங்கன்னா மூங்கில் தொழுவு அப்படிங்கிற ஒரு இடத்துல அமைஞ்சிருக்குங்க. அதே போல் இன்னொரு வழியும் இருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்டில் இருந்துங்க வந்தோம்னா ஒரு 3 கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த இடத்துக்கு வரலாமுங்க. மூங்கில் தொழுவுங்க ஏரியாங்க. இதுக்கு 2 வழி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். 9976956687. நன்றிங்க.